வணக்கம் மக்களே, Ratio and proportion விகிதம் விகிதாச்சாரத்தில் உள்ள பார்ட் டுவெல் வீடியோ தான் பார்க்க போறோம், சரிங்களா? சரி, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான கணக்குகள்லாம் பார்க்க போறோம். கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணணும், சரிங்களா? சரி வாங்க, கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒரு கலவையில் ஆல்கஹாலும் தண்ணீரும் நாலு இஷ்டு மூணு என்ற விகிதத்தில் உள்ளன. அக்கலவையுடன் அஞ்சு லிட்டர் தண்ணீர் சேர்க்கும் பொழுது விகிதம் நாலு இஷ்டு அஞ்சாகிறது. தரப்பட்டுள்ள கலவையில் ஆல்கஹாலின் அளவை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கணக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? அதாவது a mixture contains alcohol and water in the ratio four is to three. If five liters of water is added to the mixture, the ratio becomes four is to five. Find the quantity of alcohol in the mixture, in the given mixture னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதாவது என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா, ஒரு கலவை இருக்குது, சரிங்களா? அந்த கலவை எதால ஆயிருக்கு? ஆல்கஹால் மற்றும் தண்ணீரால் ஆன ஒரு கலவை, சரிங்களா? அந்த கலவை ஆல்கஹால் மற்றும் தண்ணீரால ஆயிருக்கு. அந்த கலவையில ஆல்கஹாலோட ஆல்கஹால் மற்றும் தண்ணீரோட விகிதம் எப்படி இருக்குன்னா நாலு இஷ்டு மூணு அப்படிங்கிற ரேஷியோல இருக்குதான், சரிங்களா? இது ஆல்கஹால், இது வாட்டர், சரிங்களா? சரி இருக்கட்டும். அக்கலவையில அந்த கலவையில என்ன பண்றாங்கன்னா தண்ணீரை மட்டும் அஞ்சு லிட்டர் எக்ஸ்ட்ரா சேர்க்கிறாங்களா, சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்படி தண்ணீரை மட்டும் அஞ்சு லிட்டர் எக்ஸ்ட்ரா சேர்க்கையில அந்த அதாவது அந்த ஆல்கஹால் மற்றும் தண்ணீருடைய அந்த கலவையினுடைய விகிதம், சரிங்களா? அந்த கலவையில அந்த ஆல்கஹால் மற்றும் தண்ணீரோட விகிதம் எப்படி மாறிடுதா, அஞ்சு லிட்டர் தண்ணியை மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்க்கையில நாலு இஷ்டு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுதான், சரிங்களா? அப்போ தரப்பட்டுள்ள கலவையின் கலவையில் ஆல்கஹாலின் அளவை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதாவது கொடுத்திருக்கக்கூடிய இந்த ரேஷியோல ஆல்கஹாலோட கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அதாவது எப்படி கேள்விகள் கொடுத்தாலும் இந்த மாதிரி சால்வ் பண்ணிட்டா போதும், சரிங்களா? இப்போ நான் சொல்ற மாதிரி சால்வ் பண்ணிட்டா போதும். அதாவது முதல்ல ஒரு ரேஷியோ கொடுத்துருவாங்க, சரிங்களா? அந்த ரேஷியோ கூட ஏதோ ஒன்ன கூட்டினாலோ ஏதோ ஒன்ன கழித்தாலோ ஏதோ ஒன்ன பெருக்கினாலோ இன்னொரு ஒரு புதிய ரேஷியோ உருவாகும். இந்த மாதிரி கேள்விகள் கேட்டுருவாங்க, சரிங்களா? இங்க என்ன கொடுத்துட்டாங்க, ஒரு ரேஷியோ கொடுத்துட்டு அதுல தண்ணீர் மட்டும் எக்ஸ்ட்ராவா ஆட் பண்றோம், அப்போ ஒரு புதிய ரேஷியோ உருவாகுது. அப்போ தரப்பட்டுள்ள கலவையில் உள்ள ஆல்கஹாலின் அளவை காண்க. இந்த மாதிரி கேள்விகள் வந்துட்டாலே நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இது ஃபோர் is to த்ரீன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? முதல்ல கொடுத்துருக்கிறது ஒரிஜினல் ரேஷியோ, அதாவது ஃபோர் is to three அப்படிங்கிறது ஒரிஜினல் ரேஷியோ. அது கூட அஞ்சு லிட்டர் தண்ணியை சேர்க்கையில தான் புதிய கலவை உருவாகுது, சரிங்களா? இப்போ ஃபோர் is to three அப்படிங்கிறது ஒரிஜினல் ரேஷியோ, சரிங்களா? எப்பவுமே நான் ஒரிஜினல் ரேஷியோக்கு ஒன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொடுத்துக்கிடுவேன். அதாவது ஏதோ ஒன்று கலக்கப்பட்டு புதுசா வந்த அந்த ரேஷியோக்கு நான் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொடுத்துக்கணும், சரிங்களா? அப்போ ஒரிஜினல் ரேஷியோ என்னது? ஒன்னு, அதாவது நாலு, அதாவது ஒரிஜினல் ரேஷியோ நாலு இஷ்டு மூணு, சரிங்களா? அப்போ ஒரிஜினல் ரேஷியோவை நம்ம எப்பவுமே என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி கணக்குகள் கொடுத்துட்டாலே ஒரிஜினல் ரேஷியோல ரெண்டு பக்கமும் எக்ஸை ஆட் பண்ணுவோம், சரிங்களா? நாலு எக்ஸ் இஷ்டு மூணு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும், சரிங்களா? இப்போ கொடுத்துருக்கக்கூடியதை ஒரு ஈக்குவேஷனா நம்ம ஃபார்ம் பண்ணுவோம், சரிங்களா? முதல்ல நாலு எக்ஸ் இஷ்டு மூணு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, நாலு எக்ஸ் இஷ்டு மூணு எக்ஸ்ன்னு இருக்கா? அதை எப்படி எழுதிக்கலாம்? இஷ்டுல இருக்கிறத நம்ம ஃபிராக்ஷன்ல எழுதிக்கலாமா? அப்போ நாலு எக்ஸ் பை மூணு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம், சரிங்களா? இங்க நாலு எக்ஸ் அப்படிங்கிறது ஆல்கஹாலு, அதாவது டபிள்யூ வாட்டர் அப்படிங்கிறது மூணு எக்ஸ், சரிங்களா? என்ன சொல்லிட்டாங்க? தண்ணீரை மட்டும் தான் என்ன பண்றாங்க, அஞ்சு லிட்டர் எக்ஸ்ட்ராவா சேர்க்கிறாங்க, சரிங்களா? ஆல்கஹால்ல எந்த விதமான மாற்றமும் கிடையாது, அது நாலு தான், சரிங்களா? நாலு தான். அப்போ தண்ணீர்ல மட்டும் என்ன பண்ணும், எக்ஸ்ட்ராவா ஒரு அஞ்சு லிட்டரை சேர்த்துக்கணும், சரிங்களா? கீழே உள்ளது தண்ணீர், சரிங்களா? கீ மூணு எக்ஸ் அப்படிங்கிறது வாட்டர், அப்ப அது கூட எக்ஸ்ட்ராவா அஞ்சு லிட்டரை சேர்த்துக்கணும். இப்படி அஞ்சை கூட சேர்க்கையில அந்த நாலு இஷ்டு மூணு அப்படிங்கிற விகிதம் என்னவாக மாறிடுதான், எதற்கு சமமாக மாறிடுதான், நாலு இஷ்டு அஞ்சுக்கு சமமாக மாறிடுது, சரிங்களா? புதிய ரேஷியோ உருவாகிறது. புதிய ரேஷியோ உருவானதை நாலு இஷ்டு அஞ்சு அப்படின்னு இருக்கிறத நம்ம ஃபிராக்ஷன்ல திரும்ப எழுதிக்கலாம், சரிங்களா? அப்போ நம்மளுக்கு என்னதான் தேவை, எக்ஸோட மதிப்பு தான் தேவை, சரிங்களா? முதல்ல எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு அடுத்து தான் என்ன பண்ண போறோம், ஆல்கஹாலோட அளவை, சரிங்களா? ஆல்கஹாலோட அளவை கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? முதல்ல நம்ம எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், ரெண்டு பக்கமும் கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணணும், சரிங்களா? பண்ணோம் அப்படின்னா நாலு எக்ஸ் இன்ட்டு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குமா? அப்போ நாலு எக்ஸ் இன்ட்டு அஞ்சு எவ்வளோ, இருபது எக்ஸ், சரிங்களா? ஈக்குவல் டு நாலு இன்ட்டு மூணு எக்ஸ் பிளஸ் அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்போ இருபது எக்ஸ் இங்க அப்படி இருக்கட்டும், ஈக்குவல் டு நாலு எக்ஸ் நாலு இன்ட்டு மூணு எக்ஸ் எவ்வளோ, பன்னெண்டு எக்ஸ் பிளஸ் நாலு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ, இருபது, சரிங்களா? இப்போ இந்த எக்ஸ் மதிப்பை மட்டும் ஒரு பக்கம் கொண்டு வருவோம், நம்பர் எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ இந்த பன்னெண்டை இடது பக்கம் கொண்டு வருவோம், சரிங்களாங்க? அப்போ இருபது எக்ஸ், அப்போ பன்னெண்டு பிளஸ் பன்னெண்டு இடது பக்கம் வரையில மைனஸ் பன்னெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆகும், சரிங்களா? அப்போ மைனஸ் பன்னெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு இருபது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்போ இருபது மைனஸ் பன்னெண்டு எத்தனை, எட்டு, சரிங்களா? எட்டு எக்ஸ் ஈக்குவல் டு இருபது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு, அதாவது எட்டை மட்டும் வலது பக்கம் கொண்டு போவோம், சரிங்களா? எதற்காண்டி நமக்கு எக்ஸ் மதிப்பு மட்டும் தான் தேவை, சரிங்களா? அப்போ இருபது பை எட்டு என்ன ஆயிரும்? அப்போ இப்போ கேன்சல் பண்ணுவோமா? ஒரு ரெண்டா ரெண்டு, சைபர் அப்படி போட்டுக்கோங்க, இரு நாலு ரெண்டா எட்டு, சரிங்களா? இங்க ஐ ரெண்டா பத்து, இரு ரெண்டு நாலு, சரிங்களா? அப்ப எக்ஸோட மதிப்பு நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, அஞ்சு பை ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இங்க பாருங்க, நம்மளுக்கு என்னதான் தேவை, ஆல்கஹாலோட மதிப்பு தான் தேவை, சரிங்களா? என்ன பண்ணிடக்கூடாது, இந்த நாலு இஷ்ட அஞ்சுல போய் இந்த ஆல்கஹாலோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. எதற்காண்டி, இங்க நாலு இஷ்டு மூணு அப்படிங்கிறது தான் ஒரிஜினல் ரேஷியோ, சரிங்களா? அந்த ஒரிஜினல் ரேஷியோல தான் கொஞ்சம் தண்ணீரை கலந்து புதுசா ஒரு ரேஷியோ உருவாயிருக்கு. இந்த நாலு இஷ்டு அஞ்சு அப்படிங்கிற இந்த புதிய ரேஷியோல கண்டுபிடிக்க கூடாது. இந்த ஒரிஜினல் ரேஷியோல தான் எப்பவுமே என்ன பண்ணும், ஒரு அதாவது இங்க ஆல்கஹாலோட மதிப்பை கேட்டிருக்காங்க. இன்னும் வேற இன்னும் வேற சில கணக்குகள்ல அதோட நம்பரை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, சரிங்களா? இரண்டு எண்களை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்ப என்ன பண்ணும், ஒரிஜினல் ரேஷியோல தான் அதை கண்டுபிடிக்கணும். இங்க நம்மளுக்கு ஆல்கஹாலை கேட்டிருக்காங்க. அப்ப ஆல்கஹால் நாலு எக்ஸ், சரிங்களா? அப்போ அந்த எக்ஸுக்கு பதிலாக நம்ம கண்டுபிடிச்சிருக்க அஞ்சு பை ரெண்டு மட்டும் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆல்கஹாலோட அளவு தெரிஞ்சிரும், சரிங்களா? அப்ப ஆல்கஹால் இங்க நாலு எக்ஸ், அப்போ எக்ஸுக்கு பதிலாக நான் இங்க அஞ்சு பை ரெண்டை போடுறேன், அஞ்சு பை ரெண்டு, சரிங்களா? அப்போ ஓ ரெண்டா ரெண்டு, இரு ரெண்டு நாலு, அப்போ ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். அப்போ ஆல்கஹால் எவ்வளோ இருக்கு, பத்து லிட்டரா இருக்கு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை, சரிங்களா? சரி, இப்போ அடுத்த கணக்கு போயிடலாமா?
என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. Two numbers are in the ratio two is to five. If four is added to each, they would be in the ratio four is to nine. Then the numbers are. அதாவது கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிட்டுமா பாருங்க. இரு எண்கள் ரெண்டு இஷ்ட அஞ்சு என்னும் விகிதத்தில் உள்ளன. ஒவ்வொரு எண்ணுடனும் நாலை கூட்டினால் அவற்றின் விகிதம் நாலு இஷ்டு ஒன்பது என அமையும் எனில் அவ்விரு எண்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விங்க. என்ன சொல்லிட்டு வேலை நான் என்ன சொல்லிட்டேன், ரெண்டு விகிதங்கள் கொடுத்துட்டாலே நம்ம என்னதான் பண்ணணும், அதை டிவிஷன் மெத்தட்ல தான் சால்வ் பண்ணணும், சரிங்களா? மேல பார்த்த மாதிரி, அதாவது மேல பார்த்தது தாங்க டிவிஷன் மெத்தட், வேற ஒண்ணும் கிடையாது, பயந்துடலாம் செய்யாதீங்க. என்ன பண்ணியிருக்கோம், எப்படி டிவிஷன் மெத்தட்ல போட்டிருக்கோம் இல்லையா, அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? டிவிஷன் மெத்தட்ல தான் நம்ம போடுவோம். ரெண்டு ரேஷியோ கொடுத்துட்டாங்க. ரெண்டு ரேஷியோ கொடுத்துட்டு முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு இஷ்டு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரெண்டு நம்பர்ஸ் இருக்குதான், அது என்ன விகிதத்துல இருக்கா, ரெண்டு இஷ்டு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விகிதத்துல இருக்கான். அந்த ரெண்டு நம்பர் கூட, சரிங்களா, four is added to each, ஒவ்வொரு நம்பர் கூடயும் நாலை சேர்க்கிறாங்களா, சரிங்களா? ஒவ்வொரு நம்பர் கூடயும் நாலை சேர்க்கல, சரிங்களா? சரி, நாலை சேர்த்துக்கிறேன். ஒவ்வொரு நம்பர் கூடயும் நாலை சேர்க்கிறேன். அப்படி சேர்க்கையில ஒரு புதிய விகிதம் உருவாகும், சரிங்களா? ஒரு புதிய ரேஷியோ உருவாகுது. அதுதான் என்னது, நாலு இஷ்டு ஒன்பது, சரிங்களா? அப்போ ஏதோ ஒரு ரேஷியோ கொடுத்துட்டு அது கூட ஏதோ ஒன்று கூட்டினாலோ கழிச்சாலோ ஒரு புதிய ரேஷியோ உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னா கொடுக்கப்பட்ட ஒரிஜினல் ரேஷியோ கூட என்ன பண்ணணும், எக்ஸை சேர்த்துக்கணும், சரிங்களா? அப்ப ரெண்டு எக்ஸ் இஷ்டு அஞ்சு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிட்டு கடைசி என்ன சொல்லியிருக்காங்க, அவ்விரு எண்களை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க, சரிங்களா? அந்த ரெண்டு எண்களையும் நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? முதல்ல அதுக்கு என்ன பண்ணணும், எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும், சரிங்களா? அப்போ முதல்ல ரெண்டு எக்ஸ் இஷ்டு அஞ்சு எக்ஸ்ன்னு இருக்கா, அப்போ ரேஷியோல இருக்கிறத நம்ம ஃபிராக்ஷன்ல எழுதிக்கலாமா? ரெண்டு, சரிங்க, ரெண்டு எக்ஸ், எப்பா ரெண்டு எப்படி இருக்கு, ரெண்டு எக்ஸ் பை அஞ்சு எக்ஸ், சரிங்களா? அது கூட என்ன பண்றாங்களாம், நாலு ஒவ்வொன்னு கூடையும், சரிங்களா, ரெண்டு ரெண்டு கூடையும் அஞ்சு கூட என்ன பண்றாங்களா, நாலை சேர்க்கிறாங்களா, சரிங்களா? அப்படி நாலை சேர்க்கையில என்ன ஆகும்னா ஒரு புதிய ரேஷியோ உருவாகுது. அதுதான் என்னது, நாலு பை ஒன்பது. முதல்ல இப்போ எக்ஸை தான் கண்டுபிடிக்க போறோம். கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு, அதாவது ஒன்பது இன்ட்டு ரெண்டு எக்ஸ் பிளஸ் நாலு ஈக்குவல் டு நாலு இன்ட்டு அஞ்சு எக்ஸ் பிளஸ் நாலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா? அப்போ ஒன்பது இன்ட்டு ரெண்டு பதினெட்டு எக்ஸ் பிளஸ் ஒன்பது இன்ட்டு நாலு முப்பத்தி ஆறு, சரிங்களா? முப்பத்தி ஆறு ஈக்குவல் டு நாலு இன்ட்டு அஞ்சு இருபது எக்ஸ் பிளஸ் நாலு இன்ட்டு நாலு பதினாறு, சரிங்களா? இப்போ எக்ஸ் மதிப்பு எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டு வருவோம். அப்போ பதினெட்டு, அப்போ இப்போ இப்போ எக்ஸ் மதிப்பு எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டு வரோம், சரிங்களா? இங்க முப்பத்தாறு அப்படி இருக்கட்டும், பதினெட்டு எக்ஸை மட்டும் நான் வலது பக்கம் கொண்டு போறேன். வலது பக்கம் இருக்கக்கூடிய பதினாறை ஒரு பக்கம் கொண்டு வர கொண்டு வர போறேன், சரிங்களா? அதாவது நம்பர்ஸை ஃபுல்லா ஒரு பக்கம் கொண்டு வர போறேன், எக்ஸ் இருக்கக்கூடிய மதிப்பு ஃபுல்லா ஒரு பக்கம் கொண்டு வர போறேன், சரிங்களா? முப்பத்தாறு பிளஸ் பதினாறு சரிங்க இடது பக்கம் வரையில மைனஸ் பதினாறுன்னு ஆகும், சரிங்களா? ஈக்குவல் டு இருபது எக்ஸ் அப்படிதான் இருக்கும், பிளஸ் பதினெட்டு எக்ஸ் வலது பக்கம் வரையில மைனஸ் பதினெட்டு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆகும், சரிங்களா? அப்போ முப்பத் முப்பத்தாறு மைனஸ் பதினாறு எத்தனை? இருபது, சரிங்களா? ஈக்குவல் டு இருபது எக்ஸ் மைனஸ் பதினெட்டு எக்ஸ் எத்தனை? ரெண்டு எக்ஸ், சரிங்களா? அப்போ எக்ஸ் தான் தேவை, ரெண்டை மட்டும் இடது பக்கம் கொண்டு போவோம். அப்போ இருபது ரெண்டு மல்டிபிளிகேஷன் இருக்கல ரெண்டு இடது பக்கம் போவையில டிவைடுக்கு போவோம், டிவைட் பை ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும், ஈக்குவல் டு எக்ஸ், சரிங்களா? ஓ ரெண்டா ரெண்டு, இங்க ஓ ரெண்டா ரெண்டு, சைபர் அப்படி போட்டுக்கோங்க. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பத்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. நம்மளுக்கு அந்த ரெண்டு எண்கள் தான் தேவை, சரிங்களா? அந்த ரெண்டு எண்களையும் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அப்போ ரெண்டு எக்ஸ் இஸ்ட் அஞ்சு எக்ஸ்ன்னு இருக்கு. அப்போ ரெண்டு எக்ஸுக்கு பதிலாக நம்ம கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய பத்தை போடணும், அஞ்சு எக்ஸ் அப்போ எக்ஸுக்கு பதிலாக பத்தை போடணும். அப்போ ரெண்டுத்துலையும் சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ரெண்டு எண்களும் கிடைச்சிரும். அப்போ ரெண்டு எக்ஸ் ரெண்டு எக்ஸ், சரிங்களா? அப்போ எக்ஸுக்கு பதிலாக பத்து போட்டோம் அப்படின்னா என்ன கிடைச்சிரும்? ஒரு எண் இருபது, சரிங்களா? இன்னொன்னு அஞ்சு எக்ஸ். அப்போ எக்ஸுக்கு பதிலாக சரிங்க இது அஞ்சு, சரிங்களா? அது எக்ஸுக்கு பதிலாக பத்து போட்டோம் அப்படின்னா இங்க ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். அப்போ இருபதும் ஐம்பதும் தான் அந்த இரு எண்கள். ஆப்ஷன் சி தான் சரியான, சரிங்களா? சரி, பட்ட கணக்கு போயிடலாமா? என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. Find the number, நல்லா வாசிக்கணும், சரிங்களா? Find the number that must be subtracted from each term of the ratio twenty-seven is to forty-three to make it seven is to five ன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இருபத்தி ஏழு is to நாற்பத்தி மூணு என்ற விகிதத்தில் இருக்கும் உறுப்புகளில் இருந்து எந்த எண்ணை கழிக்க ஏழு is to பதினஞ்சு என்கின்ற விகிதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? கொடுத்திருக்கதை அப்படி எழுதுறேங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இருபத்தி ஏழு இஷ்டு மூ நாற்பத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விகிதம் இருக்கு, சரிங்களா? இப்படி இருபத்தி ஏழு இஷ்டு ரேஷியோல இருந்துச்சுன்னா நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஃபிராக்ஷன்ல எழுதிக்கலாம். அப்போ இருபத்தி ஏழு பை நாற்பத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு பின்னத்துல எழுதியாச்சு, சரிங்களா? என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த விகிதத்துல இருந்து ஏதோ ஒரு எண்ணை கழிக்கிறாங்க, சரிங்களா? அந்த ஏதோ ஒரு எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, அந்த எண்ணை நான் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன், சரிங்களா? ஏதோ ஒரு எண்ணை கழிக்கிறாங்க. அப்போ மைனஸ் எக்ஸ் ரெண்டத்துல இருந்தும் ஏதோ ஒரு எண்ணை கழிக்கிறாங்க. அப்படி கழிக்கையில புதிய ஒரு ரேஷியோ உருவாகுதான், அதுதான் என்னது? ஏழு பை பதினஞ்சு, சரிங்களா? மேலெல்லாம் என்ன பார்த்தோம்? ஏதோ ஒரு ரேஷியோ கொடுத்துட்டு அதுல இருந்து ஏதோ ஒரு எண்ணை கழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்களையே கொடுத்துருவாங்க. அதனால நம்ம என்ன பண்ணுவோம்? மேல அதாவது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒரிஜினல் ரேஷியோல எக்ஸ் போட்டு சால்வ் பண்ணுவோம், சரிங்களா? இங்க அந்த கழிக்கப்பட்ட எண்ணே என்ன, சரிங்களா? அந்த கழிக்கப்பட்ட அந்த நம்பரே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால என்ன பண்ண வேண்டாம், இந்த இருபத்தி ஏழு இஷ்டு நாற்பத்தி மூணு எக்ஸ்ல அந்த எக்ஸ்ங்கிற அந்த மதிப்பு போடக்கூடாது, சரிங்களா? இங்க நம்ம என்னதான் கண்டுபிடிக்க போறோம்? அந்த கழிச்ச அந்த கழிக்கப்பட்ட நம்பர், அந்த கழிக்கப்பட்ட எண் என்ன அப்படிங்கறதான் கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? அப்போ எழுதியாச்சா? இப்போ என்ன பண்ண போறோம்? எக்ஸ் மதிப்பு மட்டும்தான் இங்க நம்மளுக்கு தேவை. கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணா நம்மளுக்கு ஆன்சர், சரிங்களா? அப்போ இருபத்தி ஏழு மைனஸ் எக்ஸ் இன்ட்டு பதினஞ்சு ஈக்குவல் டு ஏழு இன்ட்டு நாற்பத்தி மூணு மைனஸ் எக்ஸ், சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்போ இருபத்தி ஏழு இன்ட்டு பதினஞ்சு எத்தனை?
நானூற்றி அஞ்சு, சரிங்களா? நானூற்றி அஞ்சு மைனஸ் பதினஞ்சு எக்ஸ் ஈக்குவல் டு ஏழு இன்ட்டு நாற்பத்தி மூணு முந்நூற்றி ஒன்று, சரிங்களா? முந்நூற்றி ஒன்று மைனஸ் ஏழு எக்ஸு, சரிங்களா? இப்போ எக்ஸ் மதிப்பு ஃபுல்லாக ஒரு பக்கம் கொண்டு போவோம். இங்கே நானூற்றி அஞ்சு அப்படியே இருக்கட்டும். முந்நூற்றி ஒன்றை மட்டும் இடது பக்கம் கொண்டு போனோம் அப்படின்னா அது மைனஸ்க்கு போகும், சரிங்களா? மைனஸ் முந்நூற்றி ஒன்று எக்ஸ், சாரிங்க முந்நூற்றி ஒன்று ஈக்குவல் டு மைனஸ் ஏழு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ப்ளஸ் மைனஸ் பதினஞ்சு எக்ஸ் வலது பக்கம் போகையில ப்ளஸ் பதினஞ்சு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும், சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்போ நானூற்றி அஞ்சு மைனஸ் முந்நூற்றி ஒன்று நூற்றி நாலு, சரிங்களா? ஈக்குவல் டு மைனஸ் ஏழு எக்ஸு ப்ளஸ் பதினஞ்சு எக்ஸு எட்டு எக்ஸு, சரிங்களா? இப்போ எக்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. எக்ஸ் மதிப்பு மட்டும் வலது பக்கம் வச்சுக்கிட்டு எட்டை இடது பக்கம் கொண்டு போயிடுவோம். அப்போ நூற்றி நாலு பை எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆகும், ஈக்குவல் டு எக்ஸ், சரிங்களா? இங்கே ஓர் எட்டா எட்டு, இங்கேயும் ஓர் எட்டா எட்டு, மிச்சம் ரெண்டு இருக்கும், இருபத்தி நாலு இருக்கும், மூ எட்டா பதிமூணு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பதிமூணு அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. அப்போ அதாவது அந்த இருபத்தி மூணு சாரிங்க இருபத்தி ஏழு பை நாற்பத்தி மூணு அப்படிங்கிற அந்த இருபத்தி ஏழு இஷ்டு நாற்பத்தி மூணு அப்படிங்கிற அந்த விகிதத்துல இருந்து நம்ம பதிமூணை கழிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன விகிதம் கிடைக்கும்? ஏழு இஷ்டு பதினஞ்சு அப்படிங்கிற விகிதம் கிடைக்கும். அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான வழி, சரிங்களா? சரி, இப்போ அடுத்த கணக்கு போயிடலாமா? கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து ஆன்சர் பண்ணுங்க, சரிங்களா? சரி, இந்த இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கணக்கு, நல்லா ரீட் பண்ணி ஆன்சர் பண்ண, சரிங்களா? என்ன கொடுத்துட்டாங்கன்னு பாருங்க. Least whole number which when subtracted from both the term of the ratio six is to seven gives the ratio less than sixteen is to twenty-one is. அதாவது ஆறு இஷ்டு ஏழு விகிதத்தில் இரு உறுப்புகளில் இருந்தும் கழிக்கப்படும் பொழுது பதினாறு இஷ்டு இருபத்தி ஒன்று விகிதத்திற்கு குறைவான ஒரு விகிதத்தை தரும் மீச்சிறு முழு எண் யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கணக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? அதாவது என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஆறு இஷ்டு ஏழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விகிதம் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? சரி இருக்கட்டும். அந்த ரெண்டு உறுப்புகள்ல இருந்தும் ஏதோ ஒன்ன கழிக்கிறாங்களாம், சரிங்களா? ஏதோ ஒன்று ஒரு எண்ணை கழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த எண் என்ன அப்படிங்கிறதுலாம் நம்மளுக்கு தெரியல, சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்போ நம்மளுக்கு தெரியாத அந்த எண்ணை நான் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறேன், சரிங்களா? ஆறு இஷ்டு ஏழு அப்படிங்கிற அந்த விகிதத்துல இருந்து அந்த ரெண்டு உறுப்புகள் அந்த விகிதத்துல உள்ள அந்த ரெண்டு உறுப்புகள்ல இருந்து ஏதோ ஒரு எண்ணை கழிக்கும் பொழுது பதினாறு இஷ்டு இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிற விகிதத்திற்கு குறைவான ஒரு விகிதத்தை தரும் மீச்சிறு முழு எண் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? நான் எழுதி காமிக்கிறேன் அப்பதான் புரியும், சரிங்களாங்க? ஆறு இஷ்டு ஏழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விகிதம் இருக்கு, சரிங்களா? அப்ப ஆறு இஷ்டு ஏழு அப்படிங்கிற விகிதத்தை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஃபிராக்ஷன் எழுதிக்கலாமா? ஆறு பை ஏழு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிறேன், சரிங்களா? அப்போ இந்த ஆறு பை ஏழுல இருந்து அந்த ரெண்டு ஆறுல இருந்தும் ஏழுல இருந்தும், சரிங்களா, ரெண்டு உறுப்புகள்ல இருந்தும் ஏதோ ஒண்ணை கழிக்கிறாங்க, சரிங்களா? அப்போ அந்த ஏதோ ஒரு எண் எனக்கு என்னன்னு தெரியாது, அது எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அப்ப ரெண்டு பக்கம் நான் கழிச்சிட்டேன், சரிங்களா? கழிக்கும் பொழுது பதினாறு இஷ்டு இருபத்தி ஒண்ணு, சரிங்களா? இது ரேஷியோல இருக்கு. திரும்ப நான் ஃபிராக்ஷன் எழுதிக்கிறேன், பதினாறு பை இருபத்தி ஒண்ணு எழுதிட்டேன்னா சரி, எழுதியாச்சு. அப்போ நல்லா வாசிங்க. ஆறு இஷ்டு ஏழு விகிதத்தில் இரு உறுப்புகளில் இருந்து கழிக்கப்படும் பொழுது பதினாறு இஷ்டு இருபத்தி ஒன்று விகிதத்திற்கு குறைவாக ஒரு விகிதத்தை தரும். சரிங்களா? அப்போ ஆறு பை ஏழுல இருந்து எக்ஸ் மதிப்பை கழிக்கையில பதினாறு பை இருபத்தி ஒண்ணுக்கு குறைவாக தருமா. சரிங்களா? அதை பதினாறு பை இருபத்தி ஒன்னோட கம்மி ஆயிருமா ஆறு பை ஏழு ஒரு எண்ணெய் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு எண்ணெய் கழிக்கையில. சரிங்களா? அப்போ அந்த மீச்சிறு முழு எண் என்ன, அந்த எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரிங்களா? கொஸ்டின் நல்லா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். கொஸ்டின்ல கொடுத்துருக்கதை நான் ஒரு ஈக்குவேஷனா ஃபார்ம் பண்ணிட்டேன், வேற ஒண்ணுமே இல்லை. சரிங்களாங்க? புரியலன்னா இன்னும் ஒரே இருக்க ப்ளே பண்ணி பாருங்க, கண்டிப்பா புரியும். சரிங்களா? சரி, இதுலயும் வேற ஒண்ணுமே கிடையாது. திரும்ப கிராஸ் மல்டிபிளிகேஷன் தாங்க பண்ணணும். சரிங்களா? ஏன்னா எக்ஸோட மதிப்பு தான் நம்மளுக்கு தேவை. சரிங்களா? அப்போ ஆறு மைனஸ் எக்ஸ் இன்ட்டு இருபத்தி ஒன்னு லெஸ் தென் பதினாறு இன்ட்டு ஏழு மைனஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சரி, அப்போ ஆறு இன்ட்டு இருபத்தி ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா நூத்தி இருபத்தி ஆறு. சரிங்களா? நூத்தி இருபத்தி ஆறு மைனஸ் இருபத்தி ஒன்னு எக்ஸ் லெஸ் தென் பதினாறு இன்ட்டு ஏழு நூத்தி பனிரெண்டு. சரிங்களா? நூத்தி பனிரெண்டு மைனஸ் பதினாறு இன்ட்டு எக்ஸ் பதினாறு எக்ஸ். சரிங்களா? இப்போ எக்ஸ் மதிப்பு மட்டும் ஒரு பக்கம் கொண்டு வரலாம், மற்ற நம்பர்ஸ் எல்லாத்தையும் இன்னொரு பக்கம் கொண்டு வரலாம். சரிங்களா? அப்போ நூத்தி இருபத்தி ஒரு நூத்தி இருபத்தாறு இங்கே இருக்கட்டும். நூத்தி பனிரெண்டை இடது பக்கம் கொண்டு வந்தோம் அப்படின்னா மைனஸ் நூத்தி பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். லெஸ் தென் மைனஸ் பதினாறு எக்ஸுங்க அப்படிதான் இருக்கும். இருபத்தி ஒன்னு எக்ஸ் மைனஸ் இருபத்தி ஒன்னு எக்ஸ் இடது வலது பக்கம் போவையில பிளஸ் இருபத்தி ஒன்னு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். சரிங்களா? இந்த இதுலலாம் எந்த ஒரு மதி சேஞ்சஸுமே ஆகாது. சரிங்களா? லெஸ் தென் மதிப்புல எந்த ஒரு சேஞ்சஸுமே ஆகாது. சரிங்களா? சரி இருக்கட்டும். Less than or equal to கிடையாது, லெஸ் தென் தான். சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்போ நூத்தி இருபத்தி ஆறு மைனஸ் நூத்தி பன்னிரெண்டு பதினாலு. சரிங்களா? லெஸ் தென் மைனஸ் பதினாறு எக்ஸ் பிளஸ் இருபத்தி ஒன்னு எக்ஸ் பிளஸ் அஞ்சு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு. சரிங்களா? அதாவது பதினா இருபத்தி ஒண்ணுல இருந்து பதினாறு கழிக்கல நம்மளுக்கு அஞ்சு கிடைக்கும். இங்க பெரிய நம்பர் பெரிய நம்பர் பக்கத்துல என்ன சிம்பிள் இருக்கு? பிளஸ் இருக்கு. அதனால பிளஸ் அஞ்சு எக்ஸ். சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்போ நல்லா பாருங்க, நம்மளுக்கு எக்ஸோட மதிப்பு தான் தேவை. சரிங்களா? எக்ஸோட மதிப்பு தான் தேவை. அப்போ எக்ஸ் மட்டும் இங்க வலது பக்கம் இருக்கட்டும். அப்போ அஞ்சை இடது பக்கம் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா பதினாலு பை எக்ஸ் சாரி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். சரிங்களா? எக்ஸ் கிரேட்டர் தென் பதினாலு பை அஞ்சா? ஏன் அப்படி வந்திருக்கு? இங்க நல்லா பாருங்க, பதினாலு பை அஞ்சு கம்மியாக இருக்குதான். எதை விட கம்மியாக இருக்குதான்? எக்ஸை விட கம்மியாக இருக்குதான். நான் இப்படி இங்க எப்படி எழுதியிருக்கேன்? எக்ஸ் தான் பெரிய மதிப்பு, எதை விட? பதினாலு பை அஞ்சை விட அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். இது ரெண்டத்திற்கும் எதுவுமே சேஞ்சஸ் கிடையாது. இப்படி அதாவது பதினாலு பை அஞ்சு லெஸ் தென் எக்ஸ்ன்னு இருக்கிறத எக்ஸ் கிரேட்டர் தென் பதினாலு பை அஞ்சுன்னு எழுதியிருக்கேன். அதுல எந்த விதமான சேஞ்சஸுமே கிடையாது. சரிங்களா? வாக்கியம் ரெண்டுமே சேம் தான். நல்லா வாசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். சரிங்களா? நல்லா வாசிச்சு பாருங்க. பதினாலு பை அஞ்சு எதை விட கம்மியா இருக்குது? எக்ஸை விட கம்மியா இருக்குது. இங்க நான் என்ன எழுதியிருக்கேன்? எக்ஸ் பதினாலு பை அஞ்சை விட பெரிய நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்போ பதினாலு பை அஞ்சை நம்ம சால்வ் பண்ணுவோம். சரிங்களா? அப்போ இங்க ஓர் அஞ்சு அஞ்சு அழிச்சுக்கிட்டுமா இதை?
அப்போ ஓரஞ்சா அஞ்சு, இங்க ஈரஞ்சா பத்து, அப்போ நாலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்போ ஒரு புள்ளி வச்சோம் அப்படின்னா நாற்பது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். அப்போ எட்டு அஞ்சா நாற்பது, சரிங்களா? அப்போ எக்ஸ் ஆப்ஷன் பி தான் சரியான விடை, சரிங்களா? எதற்காண்டி நான் புள்ளிகள்ல இருக்கிறத முழு எண்ணா மாத்திருக்கேன், மீச்சிறு முழு எண் காண்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ ரெண்டு புள்ளி எட்டுன்னு எனக்கு கிடைச்சிச்சு. அதுக்கடுத்து உள்ள மிகச்சிறிய முழு எண் ரெண்டு புள்ளி எட்டுக்கு அப்புறம் உள்ள மிகச்சிறிய முழு எண் என்னது மூணு, சரிங்களா? அப்போ நான் தோராயமா மாத்தி மீச்சிறு முழு எண் கண்டுபிடிச்சிட்டேன். ரெண்டு புள்ளி எட்டுக்கு அப்புறம் உள்ள மீச்சிறு முழு எண் எனக்கு மூணு. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.